எங்கள் தந்தை பாபா வந்தார், அன்பாய் நம்மை சந்திக்க வந்தார். உல்லாசம் பொங்கும் இந்த மேளாவிலே. மதுபனில் அனைவரும் மகிழ்ந்தே ஒன்றாய் உறவாடும் நேரமிதே. ஏ உறவாடும் நேரமிதே. எங்கள் தந்தை பாபா வந்தார், அன்பாய் நம்மை சந்திக்க வந்தார். உல்லாசம் பொங்கும் இந்த மேளாவிலே. மதுபனில் அனைவரும் மகிழ்ந்தே ஒன்றாய் உறவாடும் நேரமிதே. ஏ உறவாடும் நேரம் இதே. சங்கம யுகத்திலே மங்களமே செய்யும் பாபா தங்கமாய் மாற்றி நம்மை தரமாக்கி சென்றார். சங்கம யுகத்திலே மங்களமே செய்யும் பாபா தங்கமாய் மாற்றி நம்மை தரமாக்கி சென்றார். கண்ணுக்குள் இமை போல காத்து வரம் அளித்தார். கண்ணுக்குள் இமை போல காத்து வரம் அளித்தார். எங்கும் சுகமே பொங்கும் வளமே. மின்னொளி வீசும் பாபா உன்னெழில் கண்டால் வேறொன்றும் வேண்டிடுமோ? நம் மனம் வேறெதுவும் விரும்பிடுமோ? எங்கள் தந்தை பாபா வந்தார், அன்பாய் நம்மை சந்திக்க வந்தார். உல்லாசம் பொங்கும் இந்த மேளாவிலே. மதுபனில் அனைவரும் மகிழ்ந்தே ஒன்றாய் உறவாடும் நேரமிதே. ஏ உறவாடும் நேரமிதே. சித்திரை பூ போன்ற சிரிப்பாலே கவர்ந்திடுவார். தீயது இல்லாமல் திருத்தமும் செய்திடுவார். சித்திரை பூ போன்ற சிரிப்பாலே கவர்ந்திடுவார். தீயது இல்லாமல் திருத்தமும் செய்திடுவார். எத்திக்கும் ஞானத்தை எளிமையாய் புரிய வைத்தே, எத்திக்கும் ஞானத்தை எளிமையாய் புரிய வைத்தே, தித்திக்கும் கரும்பாய் திகட்டாமல் கொடுப்பார். சத்திய தந்தை சத்திய ஞானத்தால் சத்தியலோகம் அனுப்பி வைப்பார். சக்தியினால் நிறைத்திடுவர். எங்கள் தந்தை பாபா வந்தார், அன்பாய் நம்மை சந்திக்க வந்தார். உல்லாசம் பொங்கும் இந்த மேளாவிலே. மதுபனில் அனைவரும் மகிழ்ந்தே ஒன்றாய் உறவாடும் நேரமிதே. ஏ உறவாடும் நேரம் இதே.